Hi viewers, welcome to PTK creators. இதில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா SSC JE அதுக்கான எக்ஸாமினேஷன் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். மின்சார இழுவையில் அதிகமாக பயன்படுத்தப்படும் மோட்டார் எது? Shunt motor, series motor, compound motor, synchronous motor. மின்சார இழுவையில் அதிக பயன்படுத்தும் மோட்டார் எது? Series motor. Series motor. மின்சார இழுவையில் அதிக பயன்படுத்தும் மோட்டார் சீரிஸ் மோட்டார். டிரான்ஸ்ஃபார்மர் எந்த விதி அடிப்படையில் வேலை செய்கிறது? டிரான்ஸ்ஃபார்மர் எந்த விதி அடிப்படையில் வேலை செய்கிறது? A self induction, B mutual induction, electronics induction, magnetic leakage. Answer B mutual induction. Transformer எந்த விதி அடிப்படையில் வேலை செய்கிறது? Mutual induction. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அதோட பிரின்சிபல் எது அடிப்படையில் ஒர்க் பண்ணுதுன்னா மியூச்சுவல் இண்டக்ஷன். இந்தியாவில் ஏசி மின்சாரம் வழங்கிகளின் அதிர்வெண் ஃப்ரீக்குவன்சி எவ்வளவு? A 25 Hz, B 40, C 50, D 60. இந்தியாவில் ஏசி மின்சார வழங்கியின் அதிர்வெண் ஃப்ரீக்குவன்சி எவ்வளவு? 50 Hz. இந்தியாவில் ஏசி மின்சார வழங்கியின் அதிர்வெண் அதாவது ஃப்ரீக்குவன்சி 50 Hz. Insulation resistance அளவிடப்படும் கருவி எது? A volt meter, B ammeter, C megger, D watt meter. Insulation resistance அளவிடப்படும் பயன்படும் கருவி எது? A volt meter, B ammeter, C megger, D watt. C megger. Insulation resistance அளவிடப்படும் கருவி மெக்கர். இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸ் வந்து மெக்கரில் தான் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. முழுமையான ரெசிஸ்டிவ் சர்க்யூட்டின் பவர் ஃபேக்டர் எவ்வளவு? A 0, B 0.5, C 1, D 1ஐ விட குறைவு. முழுமையான ரெசிஸ்டிவ் பவர் சர்க்யூட்டின் பவர் ஃபேக்டர் எவ்வளவு? சி is equal to 1. C answer 1. அதாவது முழுமையான ரெசிஸ்டிவ் சர்க்யூட்டின் பவர் ஃபேக்டர் 1. ஓம் விதியின் ஓம்ஸ் லா என்ன தொடர்பு கூறுகிறது? ஓம்ஸ் விதி என்ன தொடர்பை கூறுகிறது? ஏ மின்போக்கு மின்விசை, பி மின்விசை எதிர்ப்பு, சி மின்போக்கு எதிர்ப்பு, டி மின்விசை மின்போக்கு.
ஆன்சர் டி மின்விசை மின்போக்கு. ஓம் விதி என்ன தொடர்பு கூறுகிறது? மின்விசை மின்போக்கு. ஓம் விதி என்ன தொடர்பை கூறுகிறது? மின்விசை மின்போக்கு. ஓம் விதி மின்விசை மின்போக்கு தொடர்பை கூறுகிறது. மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு என்ன? மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு என்ன? A volt, B ampere, C ohm, D watt. மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு என்ன? A volt, B ampere, C ohm, D watt. Answer மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு சி ஓம். அதாவது மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு ஆன்சர் வந்து ஓம். மின் எதிர்ப்பின் ரெசிஸ்டன்ஸ் அலகு என்ன அப்படின்னு கேட்டால் ஓம். ஏசி சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது என்ன? A sine theta, B cos theta, C tan theta, D cot theta. AC சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது என்ன? A sine theta, B cos theta, C tan theta, D cot theta. Answer பார்த்தீங்கன்னா பி காஸ் தீட்டா. ஏசி சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது காஸ் தீட்டா. ஏசி சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது காஸ் தீட்டா. ஏசி சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது பி காஸ் தீட்டா. ஏசி சுற்றில் பவர் ஃபேக்டர் என்பது answer B cos theta. Three phase சமநிலை பேலன்ஸ்டு அமைப்பில் மொத்த சக்தியை அளவிட பயன்படும் முறை எது? ஏ 1 வாட்டர் மீட்டர் முறை, பி 2 வாட்டர் மீட்டர் முறை, சி 3 வாட்டர் மீட்டர் முறை, டி 1 அம்மீட்டர் முறை. த்ரீ ஃபேஸ் சமநிலை பேலன்ஸ்டு அமைப்பில் மொத்த சக்தி அளவிட பயன்படும் முறை எது? B 2 water meter முறை. ஆன்சர் பி 2 வாட்டர் மீட்டர் முறை. ஆன்சர் பி 2 வாட்டர் மீட்டர் முறை. த்ரீ ஃபேஸ் சமநிலை பேலன்ஸ் அமைப்பில் மொத்த சக்தி அளவிட பயன்படும் முறை பி 2 வாட்டர் மீட்டர் முறை. டிசி சுற்றில் டிசி சர்க்யூட் சீரிஸ் இணைப்பில் மின்போக்கு எப்படி இருக்கும்? ஏ மாறுபடும், பி 0, சி அனைத்திலும் ஒரே மாதிரி, டி மூலத்தில் மட்டும் அதிகம். டிசி சுற்றில் டிசி சர்க்யூட் சீரிஸ் இணைப்பில் மின்போக்கு எப்படி இருக்கும்? டிசி சுற்றில் சீரிஸ் இணைப்பில் மின்போக்கு எப்படி இருக்கும்? ஏ மாறுபடும், பி 0, அனைத்தும் ஒரே மாதிரி. ஆன்சர் அனைத்திலும் ஒரே மாதிரி. ஆன்சர் டிசி சுற்றில் சீரிஸ் இணைப்பில் மின்போக்கு எப்படி இருக்கும்? அனைத்திலும் ஒரே மாதிரி இருக்கும். Thanks for views. All the best. Thank you for வாட்சிங். மேலும் வீடியோஸ்க்கு this சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.